Pandian Store சீரியலை எடுத்த எடுப்புலயே இங்க நம்ம raaji யோட அப்பா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக்திவேல், முத்துவேல் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையே இப்ப பிரச்சனை ஆரம்பிக்குது. அதாவது நம்ம குமார் செஞ்ச தப்புனால நம்ம முத்துவேல் வந்து குமார் கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா சக்திவேலுக்கு பிடிக்கவே இல்லை. என் பையன் வந்து பாத்தீங்கன்னா என்ன தப்பு பண்ணா, அவன் கோவத்துல தானே ஒரு தப்பு பண்ணுனா, நீங்க உங்க பொண்ணுக்காக தான் என் பையன் மேல கோவமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. ஃபைனலா முத்துவேல் இருந்துகிட்டு குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு, அது வரைக்கும் ஊர் வம்பு இழுக்காம அவனை அமைதியா இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் ரிஜிஸ்டர் ஆபீஸ் போறதுக்காக நம்ம மயில் புடவெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே பதட்டத்துல தான் இருக்கிறாங்க. நம்ம meena வை கூப்பிட்டு சேலையை சரி பண்ண சொல்லி நம்ம மயில் அக்கா சொல்றாங்க. அதே நேரத்துல அங்க வர்ற gomathi வந்து பேச்சு வாக்குல வந்து பாத்தீங்கன்னா நம்ம raaji க்கும் kathir க்கும் கல்யாணம் பண்ணி வச்ச விஷயத்த வாய் உளறிடுறாங்க, வாய் வழியா உளறிடுறாங்க. நல்ல வேளை thangamayil வந்து ஏதோ பதட்டத்துல யோசிச்சுக்கிட்டு இருந்ததுனால அதை கவனிக்கவே இல்லை. ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சு நம்ம மயிலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க போயிடுறாங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு. அங்க அவங்க அம்மா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து மயிலு ரொம்பவுமே பதட்டமாயிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா சர்டிபிகேட்லாம் கொடுங்க, ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ மயில் வந்து இல்ல இல்ல நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆம்பளைங்க நாங்க 3 பேர் இருக்கிறப்ப பொம்பளைங்களை அனுப்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா பழனி தான் எல்லா சர்டிபிகேட்டும் வாங்கிக்கிட்டு வந்து போய் ஜெராக்ஸும் எடுத்துக்கிட்டு வராங்க. ஒரு வழியா ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனும் முடிஞ்சிடுது. அது வரைக்கும் நம்ம மயிலோட பதட்டம் இருக்கணுமே, தண்ணி குடிக்கிறேன்னு குடிக்கிறேன்னு மூஞ்சிலேயே ஊத்திக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் சில சில்லியான விஷயங்கள்லாம் thangamayil பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா நம்ம thangamayil ஓட பிரச்சனை, பயம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஆனா வீட்டுக்கு வந்தா இன்னொரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கறத நாளைக்கு பார்க்கலாம்.